Anbumani Dharmapuri பார்லிமெண்ட்ல போட்டி చేస్తున్నాను. அதான் சொல்ல தெரியும். இருந்தாலும் என்னுடைய தாத்தா அவர் திருத்தணியில, என்னுடைய அம்மாவுடைய அப்பா அவர் திருத்தணியில தான் பிறந்தாரு. அவரெல்லாம் நல்லா தெலுங்கு பேசுவாங்க.
Taste Daily. Taste the Daily.
எங்க வீட்டுல எங்க மகள்லாம் நல்லா தெலுங்கு பேசுவாங்க. தெலுங்கு என்பது எங்களுக்கு எங்க தாத்தாலாம் தெலுங்குல எழுதுவாங்கன்னு நான் பார்த்திருக்கேன். தமிழ்லயும் நல்லா பேசுவாரு, ஆங்கிலமும் அவர் நல்லா பேசுவாரு. நான் வந்து ஹிந்தி தெலு ஹிந்தி இங்கிலீஷ்லாம் பேசுறேன். தெலுங்கும் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். மாம்பழ சின்னத்துல எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். के लिए आप मुझे சாய்ஸ் दीजिए. Thank you, தன்யவாத். சிப்காட் தொழில் வளாகம் அமைய இருக்கிறது. அந்த தொழில் வளாகத்துல கண்டிப்பாக நிறைய தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டால் நம்ம பசங்க நல்ல படித்த இளைஞர்களும் இளம்பெண்களுக்கு இங்கே வேண்டும். கால்நடை மருத்துவமனை வேண்டும். இப்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னா இங்க Dharmapuri அரசு மருத்துவமனையே தரவே கேட்கல, ஆம்புலன்ஸ் எங்க ஊருக்கு விடுங்கன்னு. ஆனா அதை கொண்டு வந்த சின்ன மாம்பழம். அதனால அதை அதை பத்தி மறக்காதீங்க. உங்களுக்கு நீ என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய தலைமைகள்லாம் இருக்கிறாங்க. கூட்டணி கட்சியில நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரோடையும் சேர்ந்து நான் கண்டிப்பாக இந்த திட்டங்களை, ஏரியை நிரப்பக்கூடிய அந்த திட்டங்களை கொண்டு வருவதற்கு என்னாலான கடுமையான உழைப்பை கொடுப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த ஓட்டு மிஷின்ல ஆறாவது வரிசையில என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும், என்னுடைய புகைப்படம் இருக்கும், அதுல மாம்பழ சின்னம் இருக்கும். அதை நீங்க அதை பக்கத்துல இருக்கிற பட்டனை அமுத்துனீங்கன்னா, அதுவும் அழுத்தமா அமுத்துனீங்கன்னா ஒரு முறை சத்தம் கேட்கும். இதுல அமுத்துனீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். இந்த பகுதியில் தான் நான் இருக்கிறேன். நீங்க குடிக்கிற அதே தண்ணி தான் நானும் குடிக்கிறேன். எனக்கும் தெரியும் அது என்ன மாதிரி தண்ணின்னு. கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் நான் கொண்டு செல்வேன். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். உங்க வீட்டு சகோதரியா, உங்க வீட்டு மகளா நினைச்சிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக நான் நீங்க சொன்ன வேலையை செய்வேன். உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கறதுக்கு நூறு சதவீதம் பாடுபடும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Anbumani Dharmapuri பார்லிமெண்ட்ல போட்டி చేస్తున్నాను. அதான் சொல்ல தெரியும். இருந்தாலும் என்னுடைய தாத்தா அவர் திருத்தணியில, என்னுடைய அம்மாவுடைய அப்பா அவர் திருத்தணியில தான் பிறந்தாரு. அவரெல்லாம் நல்லா தெலுங்கு பேசுவாங்க. எங்க வீட்டுல எங்க மகள்லாம் நல்லா தெலுங்கு பேசுவாங்க. அதனால தெலுங்கு என்பது எங்களுக்கு எங்க தாத்தாலாம் தெலுங்குல எழுதுவாங்கன்னு நான் பார்த்திருக்கேன். தமிழ்லயும் நல்லா பேசுவாரு, ஆங்கிலமும் அவர் நல்லா பேசுவாரு. நான் வந்து ஹிந்தி தெலு ஹிந்தி இங்கிலீஷ்லாம் பேசுறேன். தெலுங்கும் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். மாம்பழ சின்னத்துல எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். के लिए आप मुझे சாய்ஸ் दीजिए. Thank you, தன்யவாத்.
Taste Daily. Taste the Daily.